இன்றைய முக்கிய செய்திகள். முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் புதிய மகளிர் கொள்கைக்கு ஒப்புதல். பெண்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை ஊக்கப்படுத்தவும் கண்காணிக்கவும் நாட்டிலேயே முதன் முதலாக மாநில கொள்கையை தமிழக அரசு உருவாக்கியுள்ளது. மகளிர் கொள்கை உருவாக்குவது மகிழ்ச்சிதான். உண்மையிலேயே மகளிர் முன்னேற்றத்தில் அக்கறை இருந்தால் திமுகவின் தலைமை பதவிக்கு ஒரு மகளிரை நியமிக்கலாமே என்கிறார் திருவாளர் தமிழர். பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது குடியரசுத் தலைவர் மாளிகை அறிவிப்பு. பீகாரில் பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாக்குகளை வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பெற பாஜக திட்டம் தீட்டுகிறது என்று யாரும் தவறாக பேசிவிடாதீர்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு 81 விழுக்காடு பேர் ஆதரவு. அடுத்து ஒரே மதம் ஒரே மொழி என்பதற்கும் ஆதரவு தெரிவித்து கருத்துக்கள் வெளிவர செய்து விடுவார்கள் இந்த அரசியல்வாதிகள். மக்கள் நீதி மய்ய கட்சியின் 2 நிபந்தனைகளை ஏற்பவர்களுடன் மட்டுமே கூட்டணி அமைப்பது என செயற்குழு கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நிபந்தனை விதிக்கின்ற அளவிற்கு நடிகர் கமலஹாசனின் நீதி மய்யத்திற்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கிறதா என்ன என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். வீரமா முனிவருக்கு மணிமண்டபம், நாமக்கல் கவிஞருக்கு சிலை, கணியன் பூங்குன்றனாருக்கு நினைவு தூண் முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்தார். நல்லதுதான். ஆனால் திமுக இதை தாண்டி தமிழனின் வளர்ச்சிக்கு உருப்படியாக என்ன செய்தது என்று கேட்கிறார் திருவாளர் தமிழர். குடியரசு தின விழாவை ஒட்டி பாதுகாப்பு அதிகரிப்பு. கண்காணிப்பு வலயத்தில் தமிழக கடலோர பகுதிகள், ரயில் பேருந்து நிலையங்களிலும் தீவிர சோதனை. முன்னெச்சரிக்கை அவசியம்தான். அதிகமான பில்டப் தேவையில்லை. தமிழகம் முழுவதும் மணல் குவாரிகளை திறக்க கோரி சென்னையில் லாரி உரிமையாளர்கள் உண்ணாவிரதம். மொத்தத்தில் தமிழகத்தின் ஆற்று பகுதிகளை நாசப்படுத்தி விடுங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் பாஜக தலைவர் அண்ணாமலை நம்பிக்கை. தமிழ்நாட்டில் மத கலவரம் நடக்காதா என்று எண்ணுகிற அண்ணன் அண்ணாமலை பதவிக்கு மாற்றம் வந்துவிடப் போகிறதோ என்னவோ. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் 128வது பிறந்த நாள். ஆளுநர் ரவி அமைச்சர்கள் மரியாதை. அந்த மாபெரும் தலைவனுக்கு மரியாதை செலுத்துகின்ற தகுதியை ஆளுநர் இழந்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது என்பது அவருக்கு தெரியாதா என்கிறார் திருவாளர் தமிழர். தேர்தல் அறிக்கை தயாரிக்க மக்களிடம் கருத்து கேட்போம். திமுக குழு தலைவர் கனிமொழி MP தகவல். மக்கள் என்ன கருத்து சொன்னாலும் நீங்கள் ஊழலை விட போவதில்லை என்பது தெளிவுதானே என்கிறார் திருவாளர் தமிழர். போக்குவரத்து ஊழியர் கொல்லப்பட்ட விவகாரம். தேவாலய பாதிரியாரை பணியிலிருந்து நீக்கி உத்தரவு. இதனை கொலை நடந்த அன்றே செய்திருக்க வேண்டும். ஆந்திராவில் ஜெகன் கட்சியிலிருந்து 3வது MP ராஜினாமா. இந்த அரசியல்வாதிகளுக்கு என்ன பெரிய கொள்கைகள் இருக்க போகிறது? பாஜகவின் கைப்பாவையாக செயல்படும் ஜெகன் அரசு. OS Sharmila கடும் தாக்கு. கைப்பாவையாக இருந்தால்தானே காலம் தள்ள முடியும் என்று ஜெகன் நினைத்திருப்பாரோ என்னவோ. மராட்டிய மன்னர் சத்திரபதி சிவாஜியைப் போலவே 11 நாட்கள் விரதம் இருந்த பிரதமர் நரேந்திர மோடி. சத்ரபதி சிவாஜி அப்பாவி மக்களை மத அடிப்படையில் நிச்சயமாக பிளவுபடுத்தி மகிழ்ச்சி அடைந்திருக்க மாட்டார் என்கிறார் திருவாளர் தமிழர். ஜெயலலிதா நகைகளை தமிழக அரசிடம் ஒப்படைக்க சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. வழக்கு கட்டணமாக கர்நாடகாவுக்கு ரூபாய் 5 கோடி வழங்க ஆணை. ஊழல் செய்தால் செய்தவர் இறந்த பின்பும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு இவையெல்லாம் உதாரணம் என்கிறார் திருவாளர் தமிழர். கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டி தமிழகத்தின் தங்க வேட்டை தொடர்கிறது. விளையாட்டு ரசிகர்களுக்கு மகிழ்ச்சிதான். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.